இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. நாளை முதல் ஓடியை ஒரு நியூ என்ட்ரி நிலைகுலைந்த டீம் இங்கிலாந்து என்று தாங்க சொல்லணும். அரண்டிருக்காங்க, மிரண்டிருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு நகர்வை, அப்படி ஒரு மூவை வந்துட்டு இந்த செஸ்ஸில் நகட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூவை நகட்டியிருக்காங்க. செக்மேட் வச்சுருக்காங்க என்றே சொல்லாங்க. மரண பீதிக்கு போயிருக்காங்க டீம் இங்கிலாந்து. கண்ணிலேயே கலவரம் தெரியுதடா, அந்த மாதிரி அவங்களோட மைண்ட் செட் இருக்கிறது என்றே சொல்லலாம் கைஸ். ஓகே, அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மிகப்பெரிய சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. இதற்கு முன்பு 5 போட்டி கொண்ட T20 series நடந்தது. அதில் ஓவரால் டாமினேட் பண்ணது டீம் இந்தியா தான். 4 மேட்ச் வின் பண்ணி அசத்தல் பண்ணிட்டாங்க, அல்டிமேட் பண்ணிட்டாங்க. அது இளம் வீரர்கள் வந்துட்டு என்னங்க சொல்றது, இந்த மட்டனை சுக்கா போடுற மாதிரி சுக்கா போட்டாங்க இங்கிலாந்தை. அடுத்து நெக்ஸ்ட் வந்துட்டு நாளைக்கு முதல் ஓடியை நடைபெற உள்ளது. 3 போட்டி கொண்ட ஓடிஐ சீரிஸ் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் மேட்ச் நாளைக்கு மதியம் 1:30 மணிக்கு நாக்பூரில் நடைபெற உள்ளது. ஓகேவா? அப்போ நிருபர்களை வந்துட்டு rohit sharma சந்திச்சாரு. அப்போ ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்த அப்டேட்டில் தான் அவிஞ்சிருக்காங்க டீம் இங்கிலாந்து. ஓகே, அதாவது பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா இந்திய கண்டிஷனை புரிஞ்சுக்கிற, குறிப்பாக வருண் சக்கரவர்த்தி இப்போ எக்ஸ்ட்ரா ஆடாயிருக்காரு. அண்ட் குல்தீப் யாதவ் இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களை வந்துட்டு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள் தடவுறாங்க. குறிப்பாக குல்தீப் யாதவ் வருணோட ஓவர் ஸ்பெல்ல வந்துட்டு அடிக்கவே தெரியலன்னு வைங்களேன், கம்ப்ளீட் வந்துட்டு collapse. Same time ICC champion trophy வந்துட்டு ஆசிய கண்டத்தில் தான் நடைபெற உள்ளது. அதாவது பாகிஸ்தானில். ஏறத்தாழ பாகிஸ்தானும் இந்திய கண்டிஷனும் ஒரே மாதிரி தான் சுழலுக்கு இருக்கும். இதற்காக வந்துட்டு ஒரு பயிற்சி ஆட்டம் கேட்டிருந்தாங்க இங்கிலாந்து. இவங்களும் அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க டீம் இந்தியா. ஓகேவா? இந்த நிலையில் இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் இவர் ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டு பண்ண போய் கேட்ச் பிடிக்க போய் டைவ் அடித்து இன்ஜுரி ஆயிருக்காருங்க. இப்போ அவருக்கு பதிலாக அவசர அவசரமாக ஒரு மிகப்பெரிய அதிரடி ஹிட்டர் கடைசி T20 match, அதாவது 5வது T20 match உலகம் காணாத ஒரு வரலாற்று சாதனையை பதிவு பண்ணாருங்க. 10 ஓவர் முடிகிறதுக்குள்ள, முதல் 10 ஓவர் முடிகிறதுக்குள்ள செஞ்சுரியை கன்வெர்ட் பண்ணாரு நம்ம அபிஷேக்கு. பட் அப்பேற்பட்ட சாதனை மன்னனை தான் ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக எடுத்திருக்காங்க. இந்த ஒரு தேர்வு தாங்க, இந்த ஒரு நியூ என்ட்ரி தாங்க. Buttler and overall England team வந்துட்டு குலப்பதறி இருக்காங்க என்று சொல்லலாம். ஜோஸ் பட்லர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே தற்போது ட்ரெண்டிங்கில் தலை சிறந்த பேட்ஸ்மேன் இவர் தான். 100 கிறிஸ்கை லாவி உள்ளே புகுந்தா எப்படி விளையாடுவாரோ அந்த மாதிரி விளையாடுறாரு. இவர் மட்டும் ஒரு 50 பால் ஃபேஸ் பண்ணிட்டார்னா, 50-40 பால் ஃபேஸ் பண்ணிட்டார்னா எப்பேற்பட்ட ஃபார்மட்டாக இருந்தாலும் சரி எதிரணி டீமை முழுங்கி விடுவார். அப்பேற்பட்ட ஒரு அனகொண்டா பேட்ஸ்மேன் தான் இவர். இவரை பார்த்து தான் இங்கிலாந்து பவுலர்ஸ் வந்துட்டு கொலை நடுங்கி போயிருந்தாங்களாம். ஓகேவா, அதை வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. பட் இந்த சூழலில் ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக இவர் வருவது டெஃபினட்டாக ஓடிஐ சீரீஸ் நாங்கள் வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். கடினம் என்ன, ஜெயிக்கவே முடியாது என்றும் ஜோஸ் பட்லர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. abhishek sharma கொஞ்சம் விட்டு கொடு ப்ரோ அந்த மாதிரி இவர் சொல்லியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம ஜோஸ் பட்லர் அந்த அளவுக்கு ஆள் மனசில் இறங்கி இவர் செஞ்சிருக்காருங்க. ஏன்னா நினச்சி பாருங்க, ஒரு 10 ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே இவர் செஞ்சுரியை கன்வெர்ட் பண்ணார்னா இவருக்கு எந்த அளவுக்கு திறன் இருக்கும். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க.
T20 format நான் எப்படி விளையாடணும் அந்த மாதிரி தான் ODI ஃபார்மேட்டும் விளையாடுவேன், டெஸ்ட் ஃபார்மேட்டும் விளையாடுவேன். என்னோட ஆட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, அதிரடி தொடரும், அடிதடி தொடரும் என்று மேலும் இங்கிலாந்தை வந்துட்டு பயப்படுத்தியிருக்காருங்க. எவனுக்கு அச்சமில்லையோ அவனை இறக்கி விட்டா டெஃபினட்டாக வந்துட்டு அச்சப்படுற டீமுக்கு தாங்க ஆப்பு அதிகம். அதை புரிஞ்சு நாளை மேட்ச் பிளேயிங் லெவனில் அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா டெஃபினட்டாக இவர் மட்டுமே ஒரு 300-350 ரன் ஒரே ஆள் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ரோஹித் சர்மாவோட ஹையஸ்ட் ஸ்கோர் 264, அதை ஓவர்டேக் பண்ணக்கூட அதிகபட்சம் வாய்ப்பு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வாய்ப்பு கொடுப்பாரா ஹிட்மேன்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.